ஒரு சின்ன வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள நுழைஞ்சு நம்முடைய உடலை செயலிழக்க செய்யுது. அது போலவே சில மனிதர்களும் நம்ம வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சு நம்முடைய சந்தோஷத்தையும் சுயமரியாதையும் பறிக்கிறாங்க. அவங்கள பத்தி தான் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். முதலாவது கிரானிக் கம்ப்ளைனர்ஸ். எப்போதும் எதுக்காகவும் திருப்தி அடையாத நபர்களை கிரானிக் கம்ப்ளைனர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்க லைஃப்ல நடக்கிற நெகட்டிவ் விஷயங்களை மட்டுமே அதிகமா பேசுவாங்க. பிரச்சனைகளை பற்றி அதிகமா சிந்திப்பாங்க. ஆனா பிரச்சனைகளை தீர்க்கிற வழிகளை யோசிக்கவே மாட்டாங்க. இது போன்ற மனிதர்கள் சோகமாவே இருப்பாங்க. எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது, இந்த வேலை ரொம்ப கடினமா இருக்கு, நான் எப்பவும் மிஸ்டேக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இந்த ப்ராஜெக்ட் வேலையே செய்யாது, என் வாழ்க்கையில கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறேன், எனக்கு வாழவே பிடிக்கல, அப்படி இப்படிம்பாங்க. அவங்க வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் நடந்தா அதை பத்தியே அதிக நேரம் பேசுவாங்க. பிரச்சனைய சால்வ் பண்ணியே இருப்பாங்க. ஆனா அந்த பிரச்சனை நடக்கும்போது இருந்த மனநிலையில இருந்து மீளவே மாட்டாங்க. இவங்க கூட இருக்கிற உங்களுக்கும் அந்த சோக மூட டிரான்ஸ்பர் பண்ணி விட்டுடுவாங்க. அதனால இது போன்ற மனிதர்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க. அடுத்தது கிரானிக் லயர்ஸ். சிலர் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பொய் சொல்லுவாங்க. சிம்பத்திக்காகவும் தன்னோட சோசியல் ஸ்டேட்டஸ்க்காகவும் மற்றவர்களை கண்ட்ரோல் பண்றதுக்காகவும் நிறைய பொய்களை சொல்வாங்க. இவங்க இந்த பிஹேவியருக்கு அடிமையாவே இருப்பாங்க. இவங்க மோஸ்ட்லி கண்களை பார்த்து பேச மாட்டாங்க. சொன்ன கதையை இன்னொரு முறை கேட்டா மாத்தி மாத்தி சொல்வாங்க. நடக்காத விஷயத்த நடந்த மாதிரியே டீட்டெயிலா சொல்வாங்க. செஸ்ல ABCD கூட தெரியாது, ஆனா சின்ன வயசுல நான் செஸ் சாம்பியனா இருந்தேன் அப்படிம்பாங்க. எனக்கு கலெக்டரை நல்லா தெரியும், அவர் எனக்கு ஃப்ரெண்டு தான் அப்படிம்பாங்க. ஆனா கலெக்டரை வாக்கிங் போறப்ப பார்த்திருப்பாரு, அவ்வளவுதான். உறவுகள் எப்பொழுதும் நம்பிக்கை மீதுதான் கட்டமைக்கப்படுதும்பாங்க. இந்த பொய்கள் அந்த அடித்தளத்தையே பலவீனப்படுத்திடுது. இவங்க கூட இருக்கிறவங்களுக்கு அதிகமான பிரச்சனைகளை தருவாங்க. மனச்சிதைவு ஏற்பட்டு ஆறாத வடுக்களை அவங்களுக்கு உண்டாக்கிடுவாங்க. இந்த மாதிரி மனிதர்கள்கிட்டையும் எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்தது ஃபால்ஸ் ப்ராமிசஸ். தற்காலிகமா ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்கும் தன்னோட ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. ஆனா வாக்குறுதியை நிறைவேற்றணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கு எப்பவும் ஏமாற்றம் தான் தருவாங்க. சொன்ன நேரத்துக்கு வரமாட்டாங்க. நாளைக்கு இத்தனை மணிக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரி மறந்துட்டேன் அப்படின்னு கூலா சொல்லுவாங்க. நிறைய ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஆனா அதை பத்தி கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் வாழ்க்கையே விரக்தி அடைய செஞ்சிருவாங்க. அடுத்தது காசிப்பர்ஸ். இவங்க மற்றவர்களை பத்தி புறம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. யாராவது யாரை பத்தியாவது புறம் பேசினா ஆர்வமா ஆகிடுவோம். அது மனிதர்களோட இயல்பு. உங்களுடைய ஆர்வம்தான் அவங்களுக்கு தீனி. கேட்க கேட்க இல்லாத ஒரு விஷயத்த கண்ணு காது மூக்கு வச்சு பெரிய கதைகளாவே ஜோடிச்சிருவாங்க. இவங்களை போய் டேஞ்சரஸ் பீப்புள்னு சொல்றீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. இவங்க எப்படி மத்தவங்களை பத்தி உங்ககிட்ட சொல்றாங்களோ அதே மாதிரி உங்களை பத்தியும் மத்தவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க. உங்களை பத்திய நெகட்டிவ் அபிப்பிராயத்தை பிறர்கிட்ட விதைப்பாங்க. இதனால சொசைட்டில உங்களுக்கு இருக்கிற நல்ல மதிப்பை நீங்க இழக்க வேண்டியிருக்கும். சோ இது போன்ற மனிதர்கள்கிட்ட இருந்தும் விலகியே இருங்க. அடுத்தது நாசிஸ்ட். இந்த வகை மனிதர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவங்க. பெண் ஒருத்தரோட பிறந்த நாள்ல அவங்க லவ்வர் விஷ் பண்ணவே இல்லை. அந்த பெண்ணும் அடுத்த நாள் மீட் பண்ணி ஏன் எனக்கு விஷ் பண்ணல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவரு, நான் காலையிலே கால் பண்ணேன், உன் ஃபோன் not ரீச்சபிள்ல இருந்துச்சு, போனை ஒழுங்கா வச்சுக்க மாட்டியா அப்படின்னு திட்டிருக்கிறாரு. இவங்களுக்கும் தன்மேலதான் தப்புன்னு நினைச்சுக்கிட்டு அவர்கிட்ட சாரி கேட்டிருக்காங்க. சாரி வாங்க போய் சாரி கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. உங்களோட ஞாபக சக்தி மேல, காதல் மேல, நேர்மை மேல உங்களுக்கே டவுட் வர மாதிரி பேசி உங்களோட செல்ஃப் கான்பிடன்ஸை குலைச்சிடுவாங்க. உங்களை தாழ்த்தி பேசி அதிலிருந்து தனக்கான சக்தியை உருவாக்கிப்பாங்க. இவங்க எப்பவும் தன்னை பத்தி தான் அதிகமா பேசுவாங்க. எல்லாரும் தனக்கு தான் முதலிடம் தரணும்னு நினைப்பாங்க. உங்களோட கதைகளை கேட்கறதுக்கு அவங்களுக்கு டைமே இருக்காது. அவங்களோட தப்ப கண்டுபிடிச்சிட்டா சாரி கேட்டு கால்ல விழவும் தயங்க மாட்டாங்க. உங்களை எமோஷனல் டிபெண்டா ஆக்கிடுவாங்க. 1996ல கல்கின்னு ஒரு படம் கே பாலச்சந்தர் எடுத்தது. அதுல வர பிரகாஷ்ராஜ் கேரக்டரை நாசிஸ்ட பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. நான் சொன்ன குணங்கள் எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் இருக்கு. ஆனா உறவுகளுக்கு முக்கியத்துவம் தரவங்க இந்த குணங்களை தனக்குள்ள வளர விடுறது இல்ல. சுயநலமா இருக்கிற மனிதர்கள் தான் இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடுறாங்க. அந்த செயலை செய்யறதுனால கிடைக்கிற சந்தோஷத்துல அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சு அப்புறம் அதுக்கே அடிக்டும் ஆயிடுறாங்க. யாரும் பிறக்கும் போதே இந்த கேரக்டர்ஸோட இருக்கிறது இல்ல. அவங்க வளர சூழ்நிலை அப்படி. நம் அன்புக்கு உரியவர்கள்கிட்டயும் இந்த மாதிரி குணங்கள் இருந்தா என்ன பண்றது?